வலிந்து காணாமலாக்கப்படல்கள் தொடர்பில் தீர்வு காண்பதற்கான அரசியல் தன்முனைப்பு உண்டு, ஐநா குழுவில் அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார அறிவிப்பு என்பதாக வீரகேசரி பத்திரிகை தலைப்பெற்றுவது நாங்கள் காணலாம். வலிந்து காணாமலாக்கப்படல்கள் தொடர்பான பிரகடனங்கள், கட்டமைப்புகள் உள்ளிட்ட சகலவற்றுக்கும் அப்பால் இந்த பிரச்சனைக்கு தீர்வை வழங்குவதற்கான அரசியல் ரீதியான தன்முனைப்பு என்பது மிக முக்கியமானதாகும். அந்த தன்முனைப்பு எமது அரசாங்கத்திடம் இருக்கிறது. ஏனெனில் இவ்வாறான வலிந்து காணாமலாக்கப்பட்ட சம்பவங்களால் எமது தரப்பினர் கடந்த காலங்களில் வெகுவாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆகவே நாம் இப்பிரச்சனைக்கு தீர்வு காண்போம் என வலிந்து காணாமல் ஆக்கப்படல்கள் தொடர்பான ஐக்கிய நாடுகள் குழுவின் 29வது கூட்டத்தில் நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாடு அமைச்சர் ஹர்ஷன் நாணயக்கார தெரிவித்திருக்கின்றார். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் 60வது கூட்டத்தொடருக்கு சமாந்தரமாக வலிந்து காணாமலாக்கப்படல்கள் தொடர்பான குழுவின் 29வது கூட்டம் கடந்த திங்கட்கிழமை 22ஆம் தேதி இடம்பெற்ற போதே அவர் இந்த விடயங்களை சுட்டிக்காட்டியிருக்கிறார். ஜெனீவாவில் ஆரம்பமானது எதிர்வரும் அக்டோபர் மாதம் 3ஆம் தேதி வரை நடைபெறவுள்ள இந்த கூட்டத்தில் இலங்கை விவகாரம் நேற்று வெள்ளிக்கிழமை, அதாவது 26ஆம் தேதி ஆராயப்பட்டிருக்கிறது. இந்த கூட்டத்தில் இலங்கை அரசாங்கத்தின் சார்பில் நீதி மற்றும் சமூக ஒருமைப்பாடு அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார, நீதி அமைச்சின் செயலாளர், காணாமல் போன பற்றிய அலுவலகத்தின் நிறைவேற்று பணிப்பாளர் ஜெகநாதன் தத்பரன், ஐநாவுக்கான இலங்கையின் நிரந்தர வதிவிட பிரதிநிதி ஹிமாலி அருணதிலக ஆகியோரும் வெளிவிவகார அமைச்சு, சிறுவர் மற்றும் மகளிர் விவகார அமைச்சு, பாதுகாப்பு அமைச்சு, பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சு, இழப்பீட்டு அலுவலகம், தேசிய ஒருமைப்பாடு மற்றும் நல்லிணக்க அலுவலகம் உள்ளிட்ட கட்டமைப்புகளின் பிரதிநிதிகளும் இதில் கலந்து கொண்டார்கள். அதேவேளை மறுபுறம் வடகிழக்கு வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவினர்கள், உள்நாட்டு சிவில் சமூக அமைப்புகளின் பிரதிநிதிகள், சர்வதேச மனித உரிமைகள் அமைப்புகளின் செயற்பாட்டாளர்கள் மற்றும் புலம்பெயர் tamil அமைப்புகளின் பிரதிநிதிகள் உள்ளிட்டோரும் இதில் பங்கேற்றிருந்தார்கள். அதன்படி கூட்டத்தில் தொடக்கத்தில் உரையாற்றிய அமைச்சர் ஹர்ஷன நாணயக்காரன் வலிந்து காணாமலாக்கப்படல்கள் விவகாரம் தொடர்பில் கடந்த காலங்களில் மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கைகள் குறித்தும் தற்போது தமது அரசாங்கத்தினால் முன்னெடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் குறித்தும் விரிவாக விளக்கமளித்திருக்கின்றார். அதற்கமைய அனைத்துலக மனித உரிமைகள் சாசனத்தின் பிரகாரம் இலங்கை பிரஜைகள் சகலனதும் உரிமைகளை பாதுகாக்க வேண்டிய கடப்பாடு தமக்கு இருப்பதாகவும் நாட்டின் அரசியலமைப்பின் ஊடாகவும் சகல மக்களுக்குமான உரிமைகள் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டிருக்கின்றார். அதேவேளை மனித உரிமைகள் உறுதிப்படுத்துவதையும் மேம்படுத்துவதையும் முன்னிறுத்தி ஐக்கிய நாடுகள் சபையின் சகல கட்டமைப்புகளோடும் தமது அரசாங்கம் ஒத்துழைப்போடு இணைந்து செயலாற்றி வருவதாகவும் குறிப்பிட்ட அவர், கடந்த பிப்ரவரி மாதம் நடைபெற்ற பெண்களுக்கு எதிரான சகலவிதமான வன்முறைகளையும் முடிவு கொண்டு வரல் தொடர்பான குழுவின் 9வது காலாந்தர மீளாய்வில் இலங்கை பங்கேற்றிருந்தமையை அதற்கு உதாரணமாக அவர் கூறியிருக்கிறார். அதேபோன்று கடந்த ஜூன் மாதம் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் இலங்கைக்கு வருகிறதற்கு அவசியமான ஏற்பாடுகள் தமது அரசாங்கத்தினால் செய்யப்பட்டதாகவும் அவ்விஜயத்தின் போது உயர்ஸ்தானிகர் அரசாங்கம் பாதிக்கப்பட்டோர் சிவில் சமூகம் உள்ளடங்களாக பல்வேறு தரப்பினரை சந்தித்து கலந்துரையாடியதாகவும் தெரிவித்த அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார, அது மாத்திரமன்றி தற்போது அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வரும் செம்மணி மனித புதைகுழியை சென்று பார்வையிட்ட உயர்ஸ்தானிகர் அங்கு வலிந்து காணாமலாக்கப்பட்டோரின் உறவினர்களை சந்தித்து பேசியதாகவும் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். இலங்கை பல்லினங்கள் வாழும் பன்முகத்தன்மை கொண்ட நாடாகும். சுதந்திரமடைந்ததிலிருந்து இனக்கலவரங்கள், சுனாமி உள்ளிட்ட இயற்கை அனர்த்தங்களால் 3 தசாப்த காலம் யுத்தம் போன்று பல்வேறு நெருக்கடிகளுக்கு நாடு முகங்கொடுத்து வந்திருக்கிறது. இவ்வாறான ஒரு பின்னணியில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கம், எமது அரசாங்கம் பிரிவினையற்ற பல்லினத்தன்மையை வாய்ந்து அதனை கொண்டாடக்கூடிய நாட்டை கட்டியெழுப்புவதில் உறுதியாக இருக்கிறது. கடந்த 2024ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் மக்கள் எமக்கு வலுவான ஆணையை வழங்கினார்கள். சுதந்திரத்தின் பின்னர் நடைபெற்றிருந்த பார்லமன்றங்களில் தற்போதைய parliament நாட்டின் வடக்கு, கிழக்கு, தெற்கு மற்றும் தெற்கு மேற்கு என சகல பாகங்களையும் சேர்ந்த மக்களின் பிரதிநிதித்துவத்தை உள்ளடக்கிய மிக வலுவான பார்லமன்றமாக இருக்கிறது. தற்போது இனவாதம், தீவிரவாதம், பிரிவினைவாதம் போன்றவை ஒரே விதமாக அணுகி அவற்றை தோற்கடிப்பது இலக்காக கொண்ட புதிய அரசியல் கலாசாரம் ஒன்றை உருவாக்கியிருக்கின்றோம். எமது அரசாங்கத்தின் மீது மக்கள் கொண்டிருக்கும் நம்பிக்கையை சீர்குலைவதற்கு ஒருபோதும் இடமளிக்க மாட்டோம் எனவும் அமைச்சர் இங்கே உறுதியளித்திருப்பதாக அந்த செய்திகளும் தொடர்வதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.